அப்பா உன் சமூகத்தின் அப்பங்கள் நாங்கள் ஐயா, அப்பா உன் சமூகத்தின் அப்பங்கள் நாங்கள் ஐயா, எப்போதும் உன் திரு பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றோ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி இன்றைய நாளின் செய்திக்காய் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம்.
தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே, தேடி ஓடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே. தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே, தேடி ஓடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே.
ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் தேவன் நமக்கு செய்கின்ற நன்மையை, ஆச்சரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த நாளில் உங்களை நடத்துவாரா. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கின்ற ஒரு தேவனை நாம் விசுவாசிக்கின்றோம். கட்டளை கொடுத்து நடத்துகிற ஒரு ஆண்டவர். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நம் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம் வழிகளை அறிந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்திருப்போமாக இருந்தால், நாம் செல்லுகிற பாதை, நம்முடைய கடந்த காலம், நாம் கடந்து வந்திருக்கிற பாதை, நாம் செய்ய நினைத்து நாம் இப்பொழுது நம் இருதயத்திலே ஆயத்தப்படுத்தி கொண்டு நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா காரியங்களையும் நம் தேவன் அறிந்திருக்கிறார். யாத்திராகமத்தின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்திலே அங்கே மோசே என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதனை குறித்து நாம் படிக்கிறோம். இவன் இந்த மனிதனுடைய ஆரம்பத்தை யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரத்திலே அதிகாரம் முழுவதிலும் நாம் காண முடியும். ஆச்சரியமாய் அவன் உருவாக்கப்படுகிறான். சாதாரணமாய் ஒரு அங்கே எபிரேய குழந்தையாய் அவன் பிறக்கிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய ஜீவியத்திலே அவன் உணர்ந்து கொள்வதற்கு முன்பதாகவே அவனுக்கு எத்தனையோ விதமான காரியங்கள், பயங்கரங்கள் அவன் வாழ்க்கையிலே நடைபெறுகிறது. கொலை செய்யப்பட வேண்டிய ஒரு குழந்தை. ஆனால் தாயினாலே, தாயின் தைரியத்தினாலே, அவள் விசுவாசத்தினாலே, நம்பிக்கையினாலே அந்த குழந்தை கொல்லப்படாமல் மூன்று மாதம் பாதுகாக்கப்படுகிறது. அதன் பின்பதாய் அந்த குழந்தை அந்த தாயினுடைய கட்டுப்பாட்டையும் மீறி அதற்கு மேல் அந்த தாயால் முடியாத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அந்த குழந்தையை அவள் நதியிலே அவள் போட்டுவிட வேண்டும் என்ற அந்த கட்டளை இருந்ததனாலே அந்த குழந்தையை அவள் சும்மா நதியிலே போட்டு விடாமல் அந்த குழந்தை உயிர் வாழக்கூடும் அல்லது உயிர் வாழ்ந்தால் நன்றாய் இருக்கும் என்று நினைத்தவளாய் சில ஆயத்தங்களை செய்து அந்த குழந்தையை தண்ணீரிலே மிதக்க விடுகிறார். கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய செயல், கர்த்தருடைய பார்வை மோசே மேல் இருந்த பொழுது உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி அங்கே செயல்படுகிற ஒரு கர்த்தர் மோசேயின் வாழ்க்கையிலே அவர் அங்கே வல்லமையாய் செயல்படுகிறார். பார்வோன் குமாரத்தியினுடைய அந்த கண்களிலே அந்த மோசே என்கிற குழந்தை படுகிறது. நம்ம எல்லாருக்கும் அந்த சம்பவம் தெரியும். அதன் பின்பதாய் மோசேயின் வாழ்க்கை மாற்றம் அடைகிறது. பிள்ளை பெரியவனான பொழுது அங்கே அரண்மனையிலே கொண்டு போய் அவன் விடப்படுகிறான். அரண்மனையிலே அவன் சகல சாஸ்திரங்களையும் சகல கலைகளையும் சகல விதமான காரியங்களையும் அவன் கற்று தேறி அவன் ஒரு மேன்மை உள்ள ஒரு மனிதனாய் அவன் வாழ்ந்த பொழுது அந்த அரண்மனையை விட்டு அவன் ஓட வேண்டிய அல்லது அரண்மனையை விட்டு வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு வருகிறது. அதன் பின்பதாய் ஆஹ் அவனுடைய வாழ்விலே அவன் ஆடுகளை மேய்க்கக்கூடிய அந்த ஒரு மனிதனாக இந்த மோசே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஒன்றை நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, நம் தேவன் நம்மை தெரிந்து கொண்டு விட்டால் தேவன் தமக்காக நம்மை பிடிக்கும்படி அல்லது நமக்காய் நம்முடைய வாழ்விலே தமக்காக செயல்படும்படி எங்களை அவர் முற்குறித்து விட்டால் தேவ பிள்ளைகளே, அவர் அந்த முடிவு வரைக்கும் நம்மோடு கூட இருந்து அதை நிறைவேற்றுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். மோசேயுடைய வாழ்வு இப்படியாய் அது வனாந்தரத்திலும் அவனுடைய வாழ்க்கை ஒரு அலக்கழிந்த ஒரு வாழ்க்கையாய் அது கடந்து சென்ற பொழுது யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி சுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார் என்று அங்கே பார்க்கிறோம். அதற்கு பின்பதாக இந்த அதிசயம் எப்படி நடைபெறுகிறது, இது வெந்து போகாமல் இருக்கிறது என்ன என்று அவன் பார்க்கும்படி அங்கே அவன் கிட்ட வருகிற பொழுது வேதம் சொல்கிறது, அந்த கர்த்தருடைய தூதனானவர் மோசே மோசே என்று அவனை அழைக்கிறதை அங்கே பார்க்கிறோம். பேசுகிற ஒரு ஆண்டவர்.
அருமையான சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு வேதம் சொல்கிறது, அவர் தம்முடைய தூதனை அனுப்பி உன்னை காக்கும்படி அவர் கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கே கர்த்தருடைய தூதன், கர்த்தரே அவனுக்கு தூதனாக அங்கே வந்து தேவ பிள்ளைகளே, அவனுடைய வாழ்விலே அவனுக்காக அவனுடைய காரியங்களை அவனுக்கு அறிவிக்கும்படி, அவனுடைய இதுவரை அவனுடைய ஓட்டம், அவனுடைய நிரந்தரமற்ற வாழ்க்கை, நிச்சயமற்ற ஜீவியம், அவன் அழைக்கப்பட்ட அழைப்பு, தெரிந்து கொள்ளப்படுதல், இவைகள் நடுவிலே ஒரு குழப்பமான நிலையில் மோசே இருந்த பொழுது தேவன் அங்கே அவனோடு கூட அழைத்து பேசுகிறதை அங்கே பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உன்னை உன்னை காக்கும்படி தேவன் விரும்புவாராக இருந்தார். இன்றைக்கு நம்புங்கள் தேவ பிள்ளைகளை, உங்களோடு அவர் பேசும்படி அவர் விரும்புகிறார். உங்களோடு பேசி தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்விலே காணப்படுகிற இந்த இப்பொழுது கடந்து கொண்டிருக்கிற நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலிருந்து தேவ பிள்ளைகளே தம்முடைய சித்தத்துக்கு நேரான வழியிலே உங்களை அழைத்து செல்லும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் அங்கே பார்க்கிறோம், அவர் மோசே மோசே என்று யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே அவர் அங்கே அழைத்த பொழுது இதோ அடியேன் என்று அவன் சொல்லுகிறான். இப்பொழுது தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அந்த மோசே இதோ அடியேன் என்று அங்கே ஒப்பு கொடுத்த உடனே தேவன் அவனை பயன்படுத்த கர்த்தர் அங்கே ஆயத்தமாகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கிற அல்லது அலசலிப்பட்டு தேவ பிள்ளைகளே நிரந்தரமற்ற ஒரு நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, அழைத்து பேசி நடத்துகிற ஒரு தேவன் உங்களுக்கு அவர் இருக்கிறார். அழைத்து பேசுகிற ஒரு ஆண்டவர். வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவனிடத்திலே தன் மனதின் விருப்பத்தை அங்கே அவர் வெளிப்படுத்துகிறார். நீ இதை எனக்காக செய்ய வேண்டும், அழுகுரல் கேட்கிறேன், கூக்குரல் கேட்கிறேன், வேதனையை பார்க்கிறேன், ஆகவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன், ஆகவே இவைகளில் இருந்து விடுதலை ஆக்கக்கூடிய ஒரு நபர் நீ மட்டும்தான் என்று சொல்லி மோசேக்கு தேவன் ஒரு வேலையை கொடுப்பது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, மோசேயை கர்த்தர் பயன்படுத்தும்படி தேவன் விரும்புகிறார். அருமையான சகோதரனே, சகோதரி, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் காணப்படுகிறீர்களா? உங்கள் வழி என்ன என்று உங்களுக்கு தெரியவில்லை. உங்கள் ஆரம்பம் நன்றாய் இருந்தது, உங்கள் ஆரம்பம் அற்புதமாயிருந்தது, உங்கள் ஆரம்பம் ஆச்சரியமாயிருந்தது. மோசேயின் தாயை போல உங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். மோசேயின் தாயை போல தேவ பிள்ளைகளே உங்களோடு கூட நன்றாய் உங்களுக்காக காரியங்களை செய்யக்கூடியவர்கள் உங்களோடு இருந்தார்கள். அது மட்டுமல்ல, மிரியத்தை போல தேவ பிள்ளைகளே அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பால் கொடுக்கிற தாயை கொண்டு வரட்டுமா என்று கேட்டு தேவ பிள்ளைகளே சரியான நபரை, சரியான ஒரு ஆளை, தேவையான ஒருவரை கொண்டு வந்து சேர்த்த மிரியத்தை போல தேவபிள்ளை எத்தனையோ ஆதரவுகள் உங்கள் வாழ்க்கையிலே இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையும் விட்டவர்களாய் அடுத்தது என்ன என்று தெரியாமல், ஒருவேளை என்னுடைய ஆரம்பம் நன்றாய் இருந்தது, ஆனால் இன்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை வித்தியாசமானதாய் இருக்கிறது என்று நினைக்கிற ஒரு ஜீவியம் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுமாக இருந்தால் நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாகி உங்களோடு பேசி உங்களோடு இடைப்பட்டு தேவ பிள்ளைகளே உங்களை நடத்தும்படி தேவன் அங்கே ஆயத்தமாயிருக்கிறார். அதே யாத்திராகம புத்தகம் நான்காவது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அங்கே வேதம் சொல்கிறது, அழைத்த ஒரு தேவன் என்ன செய்கிறார் தெரியுமா? அவனை பயன்படுத்தும்படி தேவன் விரும்புகிறார். அங்கே நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே அவன் சொல்லுகிறான், அவர்கள் என்னை நம்பார்கள், எனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், நான் இந்த காரியத்தை செய்வதற்கு அருகதையற்றவன் என்று அவன் சொன்ன பொழுது தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவன் கரங்களில் இருந்த கோலை தேவ பிள்ளைகளே அதிசயத்தின் செயல்பாடாய் தேவன் மாற்றுகிறார். அதற்கு பின்பதாகவும் அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் அதே அதிகாரம் நான்காவது அதிகாரத்துல, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்று தன் குறைகளை எடுத்து காண்பிக்கிறான். என்னுடைய பிரச்சனை இதுதான் என்று அவன் சொல்லுகிறான். எனக்கு இதற்கு நீர் நினைப்பதை போல நான் வாழ்வதற்கு, செயல்படுவதற்கு, நீர் அனுப்புகிற இடத்திலே போய் காரியத்தை முடிப்பதற்கு என்னிடத்திலே ஒன்றும் கிடையாது என்று அவன் சொன்ன பொழுது என் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அதற்கும் அவனுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய வாழ்வு இப்படிப்பட்ட ஒரு நிலையாய் காணப்படலாம். இதனால் என்னால் முடியாது, என்னை நம்பார்கள், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்கள் என்னை எனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள், அல்லது நான் செயல்படுவதற்கு என்னிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு பலம் என்னிடத்தில் இல்லை என்பதை போல இன்றைக்கு நீங்கள் காணப்படுவீர்களாக இருந்தால் இன்றைக்கு நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, பேசின, சந்தித்த, தரிசனமாகின, அழைத்த, பேர் சொல்லி கூப்பிட்ட அந்த கர்த்தர் தேவ பிள்ளைகளே நீங்கள் யார் என்பதை அறிந்திருக்கிறபடினால அதற்கும் தேவன் அங்கே வழிகளை, மாற்று வழிகளை, அதற்குரிய புதிய வழிகளை கர்த்தர் அங்கே உண்டு பண்ணி உங்களை நடத்தி உங்களை பயன்படுத்த தேவன் விரும்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, மோசேயுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மகத்துவத்தை மோசே செய்வதற்கு கர்த்தர் அவனை அங்கே உண்டு பண்ணினவர், பாதுகாத்தவர் மட்டுமல்ல, அவனை பயன்படுத்தும்படி அவனுக்குள்ளே தேவனுடைய கட்டளை கொடுத்து அனுப்புகிற ஒரு தேவனாய் அவர் காணப்பட்டார். ஆகவே இன்ற நாளிலே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வழிகள், உங்கள் பாதைகளிலே இப்படிப்பட்ட ஒரு மோசேயை போல ஆரம்பம் நன்றாய் இருந்து அதன் பின்பதாய் அந்த இடமும் உங்களுக்கு பயங்கரமானதாய் விரோதமானதாய் உங்களுக்கு உகந்தது அல்லாதது போல் இருந்த பொழுது அதையும் விட்டு ஓடி, தேவ பிள்ளைகளே, ஏன் வாழ்கிறோம், என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாதவர்களாய் நீங்கள் அந்த வனாந்தர வழியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், தேவ பர்வதம் வரைக்கும் நடந்து வந்து தேவ பிள்ளைகளே தேவனை சந்திக்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் நாடுவீர்களாக இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிற சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். இந்த நாளில அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இந்த மாதத்திலே செய்ய உங்களை அர்ப்பணியுங்கள் தேவ பிள்ளை. அந்த அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தின் நம்பிக்கையின் ஓட்டத்தை ஓடும்படியாக உங்களை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் நம்மை கைவிடாத ஒரு தெய்வம். ஆகவேதான் ஆரம்பத்திலே கடந்த வாரத்திலே உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி. ஆம் தேவ, உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர். உங்கள் பலவீனம், உங்களுடைய சோர்வு, உங்கள் பயம், உங்களால் செய்ய முடியாத இடங்கள், செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் பயந்து நிற்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் என் தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து, நான் உன்னோடு கூட இருந்து உனக்காக காரியங்களை செய்வேன், நடப்பிப்பேன் என்று அங்கே கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்க. இந்த நாள்ல நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, இன்று தேவன் உன் வழிகளை அறிந்திருக்கிறார். உன்னை காக்கும்படி தேவன் விரும்புகிறார். உனக்காகவும் அவர் கட்டளை கொடுக்க தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடினால இன்றைக்கு நீங்கள் அந்த நபராக உங்களை நம்பி தேவ ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் தேவன் வல்லமையான காரியத்தை தேவன் செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையில சுவாமி கர்த்தாவே, மோசேயை போல தேவன் தெரிந்து கொண்ட ஒரு தெரிந்து கொள்ளுதலுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் என்னோடு கூடி ஜெபிக்கிற பிள்ளைகள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் கர்த்தாவே, நீர் அவர்களை விசேஷமாய் பிடித்துக் கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நன்மையின் கதவுகளை தேவன் திறக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரை அவர்கள் ஆண்டவரை பெற்ற ஏமாற்றம், சந்தித்த அவமானங்கள், தோல்விகள், ஆண்டவரே ஆண்டவரே அவருடைய பிரயாசம், ஓட்டம், பயம் சகலவற்றையும் தேவன் அறிந்த தேவனாய் இருக்கு. இப்பொழுதும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு இருப்பதாக, உம்முடைய கரம் ஆண்டவரே பிள்ளைகளை நடத்துவதாக, நீர் அவர்களை பெயர் சொல்லி அழைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய நித்திரை படுக்கையிலே, அவருடைய ஜெப வேளையிலே ஆண்டவரே அவர்களை பெயர் சொல்லி அழைத்து தேவரே நீர் அவர்களை நடத்தும்படியா நாங்கள் ஜெபி பயன்படுத்தும் ஆண்டவரே, இவர்களை பயன்படுத்தும் பாத்திரமாய் மாற்றும் ஆண்டவரே. உடைய வல்ல கரத்துக்குள் ஒப்பு இவருடைய இவரையும் இவர்களையும் இவருடைய குடும்பங்களையும் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் வழி நடத்தும், ஆசீர்வதியும். என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.